நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு இருபத்தி நாலு, தலைப்பு புகழ். இதற்கு வந்து முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து ஈதல் இசைப்பட வாழ்தல் வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு அப்படிங்கிற குறள் எடுத்து இவர் சொல்கிற செயல் வந்து போசன் கவிஞருக்கு போத பரிந்தளித்து தூசிலா கீர்த்தி கொண்டான் சோமேசா ஆசையுடன் நீதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு அப்படின்னு சொல்றார். புகழ் அப்படிங்கிறது இல்வாழ்க்கை முதல் ஈகை ஈராக சொல்லப்பட்ட இல்லறத்தின் வலுவாதார்க்கு இம்மை பயனாகிய இவ்வுலகின் கண் நிகழ்வது இரவாது நிற்கும் கீர்த்தி. இந்த புகழ் அப்படிங்கிறது இது பெரும்பான்மையும் ஈதல் பற்றி வருதலின் அதன் பின் வைக்கப்பட்டது. விளக்கத்தில் சொல்றாங்க, ஆதாரத்தோட நம்ம பார்த்தோம்னா வறியார்க்கு ஈக அதனால் புகழ் உண்டாக வாழ்றது தான் வாழ்க்கை. அந்த புகழ் இல்லாமல் மக்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் பயன் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதற்கு உதாரணமாக எடுத்து சொல்லும்போது சொல்றாரு, போசராசன் பாவலருக்கும் ஆசை கொண்டு மிகுதியாக பொருள்களை கொடுத்து குற்றமில்லாத புகழை பெற்றான் அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்றாரு. கதையை பார்த்தோம்னா, மாளவ தேசத்தை ஆண்டு வந்த போஜராஜன் அப்படிங்கிறவர் தன்னை அடைந்த மகாகவி கவி நவரத்தினம் அப்படின்னு போற்ற பெறும் காளிதாசன் முதலிய வடமொழி புலவர்களுக்கு மிக்க நிறைய பொருள்கள் வழங்கி புகழுடன் வாழ்ந்தான். பல இணையற்ற காவியங்களை செய்வித்தான். அரிய கவிஞர்களுக்கு அச்சரத்துக்கு ஒரு லட்சம் பொன் வீதம் வழங்கியிருக்கிறதாகவும் நமக்கு வந்து இதிகாசங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து SWAMIGAL சொல்கிறாரு, ஆர்வத்தோடு வறியவருக்கு தானம் செய்யுங்க, அதனால் புகழ் உண்டாக வாழுங்க. அந்த புகழ் இல்லாமல் வாழ்கிறது மக்களோட உயிருக்கு ஊதியம் இல்லை. இதற்கு எடுத்துக்காட்டு போசராஜன் கவிஞர்களுக்கு ஆர்வத்துடன் மிகுதியாக பொருள் ஈந்து குற்றமில்லாத புகழை பெற்றான் அப்படின்னு சொல்றார். அறவழியில் ஈட்டிய பொருளை தக்கார்க்கு உவகையோடும் கொடுத்தலால் குற்றமில்லாத புகழை பெற்றான் அப்படின்னு சொல்றார். மறுபடியும் ஒரு வாட்டி செய்யுளை நம்ம பார்க்கலாம். போசன் கவிஞருக்கு போத பரிந்தளித்து தூசிலா கீர்த்தி கொண்டான் சோமேசா ஆசையுடன் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.